நனதன நனனா தத்தத்தனா நனதன நனனா. மேல தூக்கணும், மேல தூக்கணும். இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான். அந்த
இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர்
ஆண்டாள் மல்டி ப்ராடக்ட்ஸ், உலகின் தலை சிறந்த மிஷின்களை தயாரித்து வரும் உன்னத நிறுவனம். ஸ்ரீ ஆண்டாள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் முறுக்கு machine twenty four into seven, Theni main road, Chellampatti.
அம்மா ஏளனமா நீதியடி இந்த ஏழை ஜனம் இந்த ஏழை ஜனம் இந்த பூமியிலே வாடுதடி வாழுதடி. தத்தத்தனா நனதன நனனா தத்தத்தனா நனதன நனனா தத்தத்தனா நனதன நனனா தனனா. நிலமெல்லாம் எங்கள் வேர்வையில் முளைக்க, மனமெல்லாம் தினம் வேதனை வலிக்க, கனவெல்லாம் எங்கள் வாசலில் பழிக்க, இங்கு பழகாதோ பாரங்களே நீண்டிடுமா, பொன்னுலகம் தோன்றிடுமா, தோழர்களின் தாகங்களே செந்நீரில் தீண்டிடுமா.
அருமை அருமை அருமை, சிறப்பு, அருமை.
உழைப்பாளர்களுடைய வேதனையை சோதனையை அந்த பாட்டில் சொல்லியிருப்போம். இந்த பாட்டு எனக்கு ஒரு ஒரு பெரிய திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெருவாரியான கலைஞர்கள்ட்ட சித்திரசேனன் யாருன்னா கொண்டு போய் சேர்த்தது இந்த பாட்டு வந்து.
ஓ அருமை அருமை அருமை.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அந்த படத்தில் ஒரு மூணு பழைய பாட்டு பாட்டிருந்தேன். என்னன்னா, இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான், அந்த பாட்டு.
ம்.
தன்னுயிர் பிரிவதை பார்த்தவரில்லை என்னுயிர் பிரிவதை பார்த்து நின்றேன், இந்த பாட்டு.
அருமை அருமை.
கூடு விட்டு ஆவி போனதே உன் பிரிவை எண்ணி குடும்பமெல்லாம் குமிரி அழுகுதே. ஐசு விற்க போனாய் ஐசாக ஆனாய், அசையாத அங்கம் கண்டு அழுகிறோம் தானாய். உன் போல் உள்ளம் கொண்டோர் ஊருக்குள் இல்லை, உம்முகம் தேடியே வாடுதுன் பிள்ளை, உம்முகம் தேடியே வாடுதுன் பிள்ளை. அப்படியே கேமரா மணிகண்டன் போகும், ஏன்னா பிள்ளை ஒரு பாடி நிற்கிறார்ல.
சூப்பர். அதான் அதான் அருமையாக
ஸோ அப்படி அந்த சுச்சுவேஷனுக்காக பாடி அந்த படத்தில் நடித்து வந்தது ஒரு பெரிய அங்கீகாரமாச்சு.
ஒரு பெரிய அனுபவம். ம்.
அதை அப்படியே கட் பண்ணால் மதுரையிலிருந்து சென்னைக்கு எஸ்இடிசி பஸ்ஸில் பயணம் பண்ணி போயிட்டுருக்கேன். ஒரு கால் வருது திடீர் ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து. ஹலோ சொல்லுங்கள் சார். சார் நீங்கள் மம்முட்டியோட ஃப்ரெண்டாக நடிக்க நடிக்க உங்களுக்கு ஓகேவா? நீங்கள் நடிக்கிறீங்களா? உங்களை தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கரும்பு தின்ன கூலியா, என்னங்கடா திடீர்னு இப்படி ஒரு ஆடிஷன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
சூப்பர்.
சார் நான் பண்ணுறேன் சார், எப்போ சார் டேட் வேணும்? இதுதான் டேட்டு. மம்முட்டியோட நண்பரா. படம் பேர் என்னென்னா நண்பகல் நேரத்து மயக்கம்.
ஓகே.
அதே பழனி மஞ்சநாயக்கம்பட்டியில் அதே இடத்துல தான் ஷூட்டிங்.
சரி.
படத்தில் வந்து அவரோட ஃப்ரெண்டாக நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. படத்தில் என் பேர் மண்டையன். அவர் உட்காந்து ஷூட்டிங் ஸ்பாட் அந்த மனுஷன் இவ்வளோ வயசானவரான்னு பார்க்குறம்போது சொல்ல முடியாத அளவுக்கு தான் உடம்பை அப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காரு.
ஓகே.
அவர் வந்து ஒரு பிரம் பிரமிப்பு இருக்கும் இல்லையா, ஒரு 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 மூத்த கலைஞர் அப்படின்றது. அந்த பிரமிப்போடு நான் போனேன். நீ அப்படிலாம் பிரமிக்க வேணாம் வேணாம்னு தோளில் கையை போட்டு நம்மளை ஃப்ரெண்ட் ஆக்கிட்டார் Mammootty sir.
ஓ, Mammootty sir. Super super.
அப்படியே தோளில் கையை போட்டு ஃப்ரீ டயத்தில் பேசி போகிறாரு. அப்புறம் சொல்லு மண்டையா மண்டையா மண்டையான்னு கேரக்டாக தான் பேசுவார்.
Okay. கேரக்டராகவே மாறி. ம்.
ஏன் உங்கள் ஊர் சூப்பர் ஸ்டார் என்ன மாதிரி யதார்த்தமாக நடிக்க மாட்டுறாரு அப்படின்னு.
ம்.
அதாவது நான் சொல்லுவேன், சார் அவர் உங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்களே கேட்டுக்குங்க அப்படின்னு. உன் பேர் மண்டையன் தானே சார்? மண்டையன் இல்லை சார், என் பேர் சித்திரசேனன். அப்படின்னு என்ன அர்த்தம்? சித்திரம்னா ஓவியம், சேனன்னா அரசன், ஆர்ட் ஆஃப் கிங் அப்படின்னு சொல்லுவேன். எந்த ஊருன்னு கேட்டார். உசிலம்பட்டி சார். உடனே பாடுறார், உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு அப்படின்னாரா.
மம்முட்டி சார் பண்ணுறாரு.
பாடுறாரு. பாடின உடனே நான், சார் நீங்கள் தப்பாக பாடுறீங்க. நான் தப்பாக பாடுறேன்னா கரெக்டாக தானே பாடுறேன், ஆண்குட்டியை பார்த்து பெண்குட்டின்னு பாடுவீங்களா அப்படின்னு அப்படி பேசிட்டு கிடப்போம். அந்த படத்தில் நடந்த ஒரு சுவராட்சியமான நிகழ்ச்சி என்னென்னா, ஒரு பிரேக் டைமு. பிரேக் டயத்தில் இப்படி ஒரு திண்ணை, திண்ணையில் அவர் உட்காந்துருக்காரு. கீழே படிக்கட்டலாம் உட்காந்துருக்கேன். ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். கேமரா ஒரு தேனி ஈஸ்வரன் எங்களோட கேமரா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காரு. லிஜோ ஜோஸ் பெல்லிசேரி வந்து ஒரு சீன் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அந்த பாட்டுன்னு வாய் சும்மா இருக்காது இல்லையா, ஒரு பாட்டு சும்மா முனையிட்டு இருந்தேன். டீ குடிச்சு ஒரு மம்முட்டி சார் பார்த்தா, டேய் பாட்டெலாம் பாடுவியான்னாரு. பாடுவேன் சார். என்னெல்லாம் பாட்டு பாடுவேன்? உங்களுக்கு நாட்டுப்புற பாட்டு வேணுமா பாடுறேன், தெலுங்கு பாட்டு வேணுமா பாடுறேன், கன்னடம் வேணுமா பாடுறேன், ஹிந்தி வேணுமா பாடுறேன், மலையாளம் பாட்டு வேணுமா நான் பாடுறேன். அப்போ மலையாளம்லாம் பாடுவியா, எங்கே பாடு அப்படின்னாரு. அதாவது அப்துல்லான்னு ஒரு படம் தொண்ணூத்தொம்பது வந்த வருஷம், இளையராஜா அதில் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதில் பிடிச்ச பாட்டு அந்த மலையாள பாட்டு. அவர் முன்னாடி அதை பாடின அந்த பாட்டு.
ஓகே.
உணருமீ கானம் உருகுமென் உள்ளம், நீ ஸ்நேகலாலனம் நீ நீந்தும் சாகரம். உணருமீ கானம் உருகுமென் உள்ளம். கிளும் நுண்ணி தரகள் தோறும் கிளி கொஞ்சலிண்டே மணிகள் மரணில்ல எங்க நம்மின் மலர் பாதம் பெய்த புலகம். என்னிலே என்னே காண்பும் ஞான் நின்னில் விடர்நூ மறு பூவின் எரிவேயிலும் பூக்கள். பாடி முடிச்ச உடனே
அருமை, அருமை. ஆ.
லிஜோ பெல்லிசேர் சார் வந்தார். சார் ஞான் எந்த செய்யும் அப்படி புல்லரிச்சு அப்படி இப்படி பாடுறானே அப்படின்னாரு. உடனே டக்கு, அதுதான் கிரியேட்டர்ன்றது. உட்காந்த உடனே யோசிக்கிறார், சீனவே மாற்றலாம். இந்த சீனில் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாடுறீங்க, மம்முட்டி சார் ஆடுறாரு, அட்டா டயத்தில் சீனை மாற்றிட்டார் அப்படியே.
சரி.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பில் நீங்கள் தேடி பாருங்கள், நண்பகல் நேரத்து மயக்கம் சீன் ஃபிலிம் சீன் போட்டிங்கன்னா நான் நானும் அவரும் நடித்தது அது வீடியோ இருக்குது.
Super, super, super. ஆ.
இன்னொரு படம் வந்து சும்மா ஒன்று, அவர் நம்ம மிர்ச்சி சிவா இருக்கா இல்லைங்களா, சிவா ஹீரோ, யோகி பாபு வந்து காமெடியன். யோகி பாபுவோட சேர்ந்து காமெடி வில்லனா அந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அது ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. கடைசியாக ஒரு கேங் லீடர் படத்தில் அரசியல்வாதியாக நடிச்சிருக்கேன். மைம் கோபி அவர்கள், ராம்ஸ் அவர்கள், அவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து நடிச்சிருக்கேன். ஒரு நாலு படம் இருக்குது. இன்னும் ஒரு இரண்டு படங்கள் நான் பேசிகிட்டு இருக்கேன். இது என்னுடைய அப்டேட் ப்ராஜெக்ட்டு. தொடர்ச்சியாக நான் இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன பேஸ் மட்டும்தான் திசைகள் கலைக்குழு.
போலாம், போலாம்.
அடினே அடிச்சு ஆரம்பினே. மேலே தூக்கணும், மேலே தூக்கணும்.